ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் கவிதை வரிகளில் கேட்போமா? சர்வ வல்லவரோடு நித்திய உடன்படிக்கை. கர்த்தரின் தரிசனம் ஆபிராமுக்கு. நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், உத்தமனாய் நட. எனக்கும் உனக்கும் உன் பின்வரும் தலைமுறைகளுக்கும் நித்திய உடன்படிக்கையின் அடையாளமாக மாம்சத்திலே எல்லா ஆண் பிள்ளைகளுக்கும் விருத்த சேதனம். உடன்படிக்கையை மீறாதே, அழிந்தும் போகாதே. நீ திரளாய் அதிகமாய் பலுகி பெருகி ராஜாக்களும் உருவாக ஜாதிகளுக்கு தகப்பனாகவும் தாயாகவும் ஆபிரகாம் சாராள் என உருமாற்றம் வந்ததே பேரில். ஆசீர்வாதமும் கூடவே ஒரு குமாரனை பெறுவாள் சாராள். 100 வயதான ஆபிரகாம் 90 வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என ஆபிரகாம் இருதயத்தில் நகைக்கவே இஸ்மவேல் பிழைப்பானாக என்று விண்ணப்பித்தான். அவன் வேண்டுதலின்படி இஸ்மவேலுக்கு ஆசீர்வாதமும் உடன்படிக்கையாய் பலுகி பெருகி 12 பிரபுக்களுமாய். ஈசாக்கு என்ற குமாரன் நிச்சயமாய் பிறப்பான். அவனோடும் அவன் பின் சந்ததிக்கும் என் நித்திய உடன்படிக்கை. தேவன் சொன்னபடி அந்நாளிலே தீவிரமாய் தாமதிக்காமல் கீழ்ப்படிந்து புறப்பட்டான் எல்லா ஆண்மக்களோடும் நுனித்தோலின் மாம்ச விருத்த சேதனத்திற்கு. ஆபிரகாம் 99 வயது, இஸ்மவேல் 13 வயது. தகப்பனும் மகனும் எல்லா ஆண் பிள்ளைகளும் ஒரே நாளிலே நிறைவேற்றப்பட்டது உடன்படிக்கை. கீழ்ப்படிதலும் நம்பிக்கையும் நேர்மையுமாய் நடக்கவே ஆசீர்வாதம் எந்த நேரத்திலும் உறுதி. சர்வ வல்லவரோடு இருதய நுனித்தோலின் விருத்த சேதனத்திற்கு புறப்படலாமா? நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம், உண்மையாய் உத்தமமாய் தலைமுறை தலைமுறையாய்.